நாங்கள் வெங்காய செய்கை அறவே கைவிட வேண்டிய ஒரு 90 ரூபாய்க்கு வெங்காயம் விற்று ஒன்றுமே செய்யல.
70 வயசுக்காரன் விவசாயம் செய்யலாம். அவை முடிஞ்சால் நாட்டுக்கு விவசாயம் செய்யறதுக்கு ஆள் இல்லை.
லொரியில் வர பஸ்ஸில் 1,00,000 ரூபா 80,000 ரூபா கூறுகிறார்.
அச்சுவேலி பத்தமேனியிலேருந்து வாரன். என்ன மாதிரின்னு சொன்னால் வலிகாமம் வடமராட்சி பிரதேசங்கள்லேருந்து எங்களோட வெங்காய உற்பத்தி சீசனில் வந்து வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்கிறவன்னா நாங்கள் எங்களோட உற்பத்தியை இங்கே இருந்து விற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்படுது. எங்களோட உற்பத்திகள் இங்கே வார நேரம் வெங்காயம் இறக்குமதி கூடுதலாக இருக்கிறதால விலை குறைவாக இருக்குது. விலை குறைவால நாங்கள் இங்கே எங்களோட உற்பத்தியை வந்து விற்க முடியாத ஒரு கட்டம். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் அதுக்குரிய பெறுமதி எங்களுக்கு கிடைக்கல. சாதாரண எங்களுக்கு கிலோவுக்கு 250 ரூபா முடியுதுன்னு சொல்லி சொன்னால் இங்கே எங்களுக்கு 100 ரூபா விற்றா இப்போ இந்த மாதிரி நாங்கள் எங்கள்கிட்ட மீதியை எடுக்கிறது எங்களை அதால் முடியாது. அதால் தயவு செய்து இந்த அரசாங்கம் வந்து இந்த காலகட்டங்கள் என்றாலும் இந்த உற்பத்தி எங்களோட யாழ் மாவட்டத்தில் வர்ற உற்பத்தி வார காலங்களில் இறக்குமதியை குறைச்சி தரணும் என்று தாழ்மையான ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம்.
அது வந்து அந்த சின்ன வெங்காயமா பெரிய அதே
சின்ன வெங்காயம் கூடுதலான உற்பத்தி சின்ன வெங்காயம்.
செய்யறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
சாதாரணமாக எங்களுக்கு ஒரு 1000 கண்ணு சொன்னால் 3.5 பரப்பு வெங்காயம் நட்டு கிண்டி முடிய எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஆக குறைஞ்ச கணக்கு 2.5 லட்சம் ரூபா தற்சமயம் முடியுது.
அதே மட்டும் அதே எடுத்து இதை மட்டும்
2.5 லட்சம் சொன்னால் எங்களுக்கு ஒரு 30,000 வெங்காயம் தான் வரும்.
பட்டியல் போட்டமே அண்ணா, பட்டியல் போட்ட மட்டும் கொண்டாங்க.
30,000 வெங்காயம் வரும் சொல்லி சொன்னால் அந்த 2.5 லட்சத்தையும் பாருங்க, 3 24 சாதாரணமாக 8,000 ரூபா எங்களுக்கு அந்த இருக்கு முடியுது. நாங்கள் விற்கல வந்து 5,000 ரூபா விற்றா இங்கே மிச்ச பகுதிக்கு நாங்கள் எங்கே இருந்து எடுக்கிறது, எடுக்க முடியாது. அப்போ தயவு செய்து இதை எங்கள் அரசாங்கம் கட்டாயம் உள்வாங்கி என்னென்று விவசாயிகளுக்குரிய ஒரு சரியான ஒரு முடிவு எடுத்து தரணும் உண்டு. அதாவது விலை நிர்ணயம் நிச்சயமாக எங்களுக்கு தேவை. விலை நிர்ணயம் என்று சொல்லி ஒன்று இருந்தான்னு சொல்லி சொன்னால் நாங்கள் எப்பயும் எங்கள்கிட்ட இதை பயிற்சியை செய்து கொண்டிருக்கலாம். இந்த மாதிரி இருந்தான்னு சொன்னால் காலப்போக்கில் நாங்கள் வெங்காய செய்கையை அறவே கைவிட வேண்டிய ஒரு நிலப்பாடு தான் தள்ளப்பட வேண்டும்.
முதல்ல இதே மாதிரி பிரச்சனை இருக்கு இல்லையா?
இருந்தது. ஆனால் இந்த மாதிரி கூடுதலாக விலை குறைவாக வேற இல்லை. இந்த ஆண்டெல்லாம் கடைசி விலை 90 ரூபாய் கூட வந்துட்டு. இப்போ நாங்கள் 90 ரூபாய்க்கு வெங்காயம் விற்று ஒன்றுமே செய்யல.
கேட்க அதிகாரிகள்ட்ட சொல்லி
அதிகாரிகள்கிட்ட கூறியிருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் ஒரு எங்கள் ஏரியாவிலே நாங்கள் ஒரு கூட்டம் கொண்டு போட்டு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட கூப்பிட்டு அவருக்கும் தெரிவிச்சிருக்கோம் இது சம்பந்தமாக. இந்த மாதிரி இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி இது சம்பந்தமாக பார்லிமெண்ட்ல கதைக்க சொல்லி அவருக்கு தெரிவிச்சிருக்கிறோம்.
கனகரட்னம் தேவராசா, அச்சுவேலி பத்தமேனி விவசாயி.
எங்களுடைய விவசாய உற்பத்தி பொருட்கள் அதாவது சந்தைப்படுத்த முடியாத நிலை ஒன்று இருக்கின்றது. அறுவடை காலம் வந்து இறக்குமதியால் விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்படுகின்றன. அடுத்தது இன்றைய காலகட்டத்தில் கூலிகள் கூட, விவசாய கூலிகள் கூட, நாளாந்த வாழ்க்கை செலவுகள் கூடுறதால விவசாய இந்த கூலிகளும் கூடிக்கொண்டு போகுது. அதாவது அது இந்த மகையை கூட இங்கே கையில் வச்சுருக்கிறோம் நாங்கள், பல எங்களுக்கு முடியுதுன்றதை ஆதாரம் அடித்து வச்சுக்கிறோம். சரி, மற்றது எங்களுடைய இறக்குமதியை எப்படி செய்யணும்னால் எங்களோட அறுவடை காலத்தில் மட்டுப்படுத்தி வைக்க வேணும். அறுவடை காலத்தில் எங்களோட அப்போ இறக்குமதி செய்யாமல் ஒன்றும் செய்யலாம், நாட்டை காணாது. அதே நேரத்தில் எங்களோட நாட்டை வளப்படுத்தணும்னா விவசாயிகளோட உற்பத்தியை அதிகரிக்கப்பட செய்ய வேணும். இளம் விவசாயிகள் விவசாயத்தை விட்டு நாடுகள் அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ இளம் சமுதாயத்தை இதுக்கு உள்வாங்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் நாங்கள். அப்போ கூடுதலாக 65-70 வயசுக்காரன் விவசாயம் செய்யணும். அவை முடிஞ்சால் நாட்டுக்கு விவசாயம் செய்கிறதுக்கு ஆள் இல்லை. காரணம் என்றால் வெளிநாட்டு முகத்தில் எல்லாம் வெளிநாட்டுக்கு செல்றதால இங்கே விவசாயம் நிலங்கள் எல்லாம் தரிசி வற்றி கொண்டு போகுது. அரசாங்கம் இதுக்கு ஒரு மாற்று வழியை செய்ய வேணும். இந்த மாற்று வழி செய்தால் தான் நாங்கள் அடுத்த சந்ததியாவது நல்ல முறைக்கு வரும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய
உதயம் காட்டிய வச்சோம்.
இதில் எங்களுடைய விவசாய கணக்குகளை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். இந்த விவசாய கணக்குகளை பாருங்கள் எவ்வளோ முடியுதுன்றதை. ஒரு விவசாயிக்கு கிட்டத்தட்ட இது நான் குறைச்சி தான் இந்த கணக்குகள் போட்டிருக்கிறேன். இதை விட கூடுதலாகத்தான் கணக்குகள் போய் கொண்டிருக்கு.
அடைஞ்சு போச்சு, ஏனைய பொருட்களும் வீழ்ச்சி அடைஞ்சு கூலி அதிகரிச்சு இன்று மற்ற பசாலைகள் இந்த லொரியில் வர பஸ்ஸில் 1 லட்சம் ரூபா 80,000 ரூபா கூறுகிறார். அதையும் நாங்கள் குறைக்க பண்ணுறதுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சங்கங்களோடு தொடர்பு கொண்டு அந்த எதுவையும் நாங்கள் இறக்குமதி செய்கிறதுக்கு ஒழுங்குகள் செய்யப்பட போகணும். விவசாயிகள் அனைத்து பேருக்கும் இவைக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு எரி வாங்கினால் விற்கிற வெங்காயம் 30,000 தான் விற்கிறோம். அதில் பாரிய நட்டங்கள் வரும். இதை கருத்து கொண்டு இது என்ன அனைத்து பேரும் பேசியதெல்லாம் இதை கருத்து கொண்டு அரசாங்கம் விவசாய அமைச்சர் லால்காந்த் அவர்கள் இதுக்கு உடனடியாக செவிமடுத்து செய்வார் என்று நாங்கள் எதிர்பார்த்து மக்களின் சார்பில் இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.